முப்பது வருடங்களாக சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என உறுதியளித்து தங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே அதை ஒரு முக்கிய பிரகடனமாக குறிப்பிட்டு வாக்குகளை வாங்கிய என்பிபியினர் அந்த அரசியல் கைதிகள் யாரையும் இன்று வரை விடுதலை செய்யவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என உறுதியளித்து வந்த என்பிபி அரசு நீக்கவும் இல்லை, மாறாக அந்த சட்டத்தை அந்த மக்களுக்கு மேலே பயன்படுத்தியது. அதேபோல் நிலம் விடுவிப்பென்ற நாடகத்தை என்பிபியினர் வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தார்கள். மிக நீண்ட காலமாக தமிழ் மக்களது நிலங்கள் இராணுவத்தினராலும் அரசாலும் முறையற்ற விதத்திலே கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிலங்களில் ஒரு சிறு பகுதிகளை விடுவித்துவிட்டு அதனையும் இரவில் பூட்டி வைத்துக் கொண்டு வீதிகளை விடுவித்து அதையும் நேரம் குறிப்பிட்டு விடுவித்து ஒரு கட்டுப்பாட்டையும் ஒரு அடக்குமுறையை மக்களின் மேல் திணித்துக் கொண்டிருந்தார்கள். இந்தியாவை எதிர்ப்பதற்கான அத்தனை விடயங்களையும் செய்தார்கள். திருகோணமலையில் இருக்கின்ற எண்ணெய் தாங்கிகளை வழங்க மாட்டோம் என்றார்கள். ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட்டால் அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்றார்கள். திருகோணமலையில் இருக்கின்ற துறைமுகத்தை வழங்க மாட்டோம் என்றார்கள். சம்பூரில் இருக்கின்ற நிலங்களை வழங்க மாட்டோம் என்றார்கள். ஆனால் இன்று அத்தனையையும் செய்துவிட்டு அந்த ஒப்பந்தங்களை கூட வெளிக்காட்ட முடியாத நிலையில் ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் முஸ்லிம் மக்கள் அதிகம் வாழுகின்ற வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் என்பிபியினர் பாரிய சரிவை சந்தித்திருக்கின்றார்கள். இதற்கான காரணம் வடகிழக்கு தமிழ் முஸ்லிம் மக்களை பாரிய அளவிலே பாதித்துக் கொண்டிருந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என உறுதியளித்து வந்த என்பிபி அரசு நீக்கவும் இல்லை, மாறாக அந்த சட்டத்தை அந்த மக்களுக்கு மேலே பயன்படுத்தியது. கிட்டத்தட்ட ஐந்து பேர் பயங்கரவாத தடை சட்டத்தில் என்பிபி அரசினால் கைது செய்யப்பட்டார்கள். இறுதியாக ருஸ்தி என்ற இளைஞர், அதுவும் பலஸ்தீன் தொடர்பான ஒரு நிலைப்பாட்டை இஸ்ரேலிய வன்முறைக்கு எதிராக ஒரு கோஷத்தை ஒரு ஸ்டிக்கர் வடிவிலே ஒட்டிய ஒட்டினார் என்ற குற்றத்துக்காக பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே இப்படியான மோசமான சம்பவங்கள் இதற்கு முன்னிருந்த அரசாங்கங்கள் எப்படியான அடக்குமுறைகளை கையாண்டதோ அதே அடக்குமுறை இடம்பெறுகின்றது என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, முப்பது வருடங்களாக சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என உறுதியளித்து தங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே அதை ஒரு முக்கிய பிரகடனமாக குறிப்பிட்டு வாக்குகளை வாங்கிய என்பிபியினர் அந்த அரசியல் கைதிகள் யாரையும் இன்று வரை விடுதலை செய்யவில்லை. மாறாக தொடர்ச்சியாக நாங்கள் எத்தனையோ அழுத்தங்களை கொடுத்தும் நீதியமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்த முனைந்தும் பிரதமரோடு பேச்சுவார்த்தை நடத்த முனைந்தும் எத்தனையோ தரப்பினூடாக இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டும் அத்தனையும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இறுதியாக பிமல் ரத்நாயக்க அரசியல் கைதிகள் என்று யாரும் இங்கு இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இப்படி முன்னுக்கு முரணாக பேசி பேசி மக்களினுடைய அபிமானத்தையும் நம்பிக்கையையும் பாரிய அளவிலே என்பிபி தோற்கடித்திருந்தது.
அதேபோல் நிலம் விடுவிப்பென்ற நாடகத்தை என்பிபியினர் வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தார்கள். மிக நீண்ட காலமாக தமிழ் மக்களது நிலங்கள் இராணுவத்தினராலும் அரசாலும் முறையற்ற விதத்திலே கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலங்கள் எந்தவித கேள்விகளும் அற்ற விதத்திலே விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் உறுதியளித்திருந்தார்கள். அதேபோல் இனப்பரம்பலிலே மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கையை செய்ய மாட்டோம் என்று உறுதியளித்திருந்தார்கள். மாறாக நிலங்களில் ஒரு சிறு பகுதிகளை விடுவித்துவிட்டு அதனையும் இரவில் பூட்டி வைத்துக் கொண்டு வீதிகளை விடுவித்து அதையும் நேரம் குறிப்பிட்டு விடுவித்து ஒரு கட்டுப்பாட்டையும் ஒரு அடக்குமுறையை மக்களின் மேல் திணித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவத்திற்கு நடுவிலே சுற்றறிக்கையின் ஊடாக வர்த்தமானியின் ஊடாக ஐயாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலத்தை மூன்று மாதத்திற்குள் உரிமை கோராவிட்டால் நாங்கள் கையகப்படுத்துவோம் என்று வர்த்தமானியில் அறிவித்திருந்தார்கள். இந்த அறிவித்தனுடைய விளைவு என்ன? மூன்று மாதத்திற்குள் இத்தனை காலம் இடம்பெற்ற போரினால் வெளியில் சென்றவர்கள் வந்து தங்களுடைய நிலங்களை அடையாளம் காட்ட முடியுமா? நிலங்கள் வடக்கு கிழக்கிலே எப்படி இன்று இருக்கின்றது என்பதை முதலில் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தினுடைய படையினரால் எத்தனை நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது? நிலங்களை கைவிட்டு சென்றவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள்? நிலங்களினுடைய உடைமையை குறிப்பிடுவதற்காக இருக்கக்கூடிய ஆவணங்களை தொலைத்தவர்கள் இருக்கின்றார்கள். யுத்தத்தினால் இறந்தவர்கள் இருக்கின்றார்கள். இப்படி பாரிய விளைவோடு இருக்கக்கூடிய நிலங்களின் சிக்கல்களை இவ்வளவு இலகுவாக மூன்று மாதத்திற்குள் நீங்கள் உரிமை கோராவிட்டால் கையகப்படுத்துவோம் என்ற மோசமான அறிக்கையை என்பிபி அரசு வெளியிட்டது. அதேபோல் கடந்த மூன்று வருடமாக தொடர்ச்சியாக சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரைக்கு முன்னால் மக்களின் ஆர்ப்பாட்டம் ஒன்று, போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்களை என்பிபி அரசு இன்று வரை சந்திக்கவில்லை. அந்த மக்களை சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தையை நிகழ்த்தவில்லை. சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களுக்கு என்ன செய்ய போகின்றோம் என்ற தீர்மானத்தை எடுக்கவில்லை. மாறாக அங்கிருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் அந்த அரசியல் போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான அத்தனை வழியையும் என்பிபியினர் செய்து கொடுத்தார்கள். என்பிபியினர் மேல் தமிழ் மக்கள் வைத்த அபிமானத்தை முற்றாக தகர்த்தெறிந்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான சூழ்நிலை ஏனைய தேசிய இனங்களுக்கு தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றன என்ப என்பதையே என்பிபியினர் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. அனைவரையும் இலங்கையராக வாருங்கள் என்று அழைக்கும் அவர்கள் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், மலையக மக்கள், முஸ்லிம் மக்களுக்கு தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அவற்றை தீர்ப்பதற்கான படிமுறைகளை செய்ய வேண்டும். அவர்களை தனியான தேசிய இனமாக அடையாளம் காணப்பட வேண்டும். அவர்களுக்குரிய தனித்துவமான பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அடையாளம் காணப்பட்டு தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற எந்த சிந்தனையமற்றவர்களாக செயலாற்றிக் கொண்டு இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், மலையக மக்கள் மிக நீண்ட காலமாக பாரிய ஒடுக்குமுறை, காணி பிரச்சனை, காணி உரிமையற்ற தன்மை, அதேபோல் தோட்டத்தில் வேலை செய்கின்ற அப்பாவி தொழிலாளர்கள் சம்பள நெருக்கடி என்பவற்றை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை பற்றி நன்கு அறிந்தவர்கள் தான் என்பிபியினர். ஆனால் இந்த எந்த விடயத்திற்குமே காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மீண்டும் இன்று மலையகத்திலே இத்தனை காலம் அடக்குமுறை செய்த கட்சிகளுக்கு மக்கள் மீண்டும் வாக்களிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்பிபியினர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ராஜபக்ச தரப்பு இந்த நாட்டை மீண்டும் ஆளக்கூடாது என்பதற்காகத்தான் மக்கள் வீதிகளில் இறங்கி உயிரை விட்டு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு இந்த கட்சி இன்று இந்த ஆட்சி பீடத்திற்கு ஏற உதவி செய்திருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் இரண்டு வீதம் வாக்குகளில் இருந்தவர்களை பத்து வீதம் வாக்குகளை எடுப்பதற்கான வழிமுறையை N P P அரசு செய்திருக்கின்றது. வெறும் ஆறு மாத காலத்தில் மக்களினது நம்பிக்கையை வெல்ல முடியாத ஒரு கட்சியாக N P P செயற்பாடு இருந்திருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் அறிய வேண்டும். முதலிலே முன்னுக்கு முரணாக பேசுகின்றார்கள். ஒரு கட்டத்திலே இந்தியாவினுடைய எதிர்ப்பு இந்தியாவை எதிர்ப்பதற்கான அத்தனை விடயங்களையும் செய்தார்கள். திருகோணமலையில் இருக்கின்ற எண்ணெய் தாங்கிகளை வழங்க மாட்டோம் என்றார்கள். ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட்டால் அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்றார்கள். திருகோணமலையில் இருக்கின்ற துறைமுகத்தை வழங்க மாட்டோம் என்றார்கள். சம்பூரில் இருக்கின்ற நிலங்களை வழங்க மாட்டோம் என்றார்கள். ஆனால் இன்று அத்தனையையும் செய்துவிட்டு அந்த ஒப்பந்தங்களை கூட வெளிக்காட்ட முடியாத நிலையில் ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தாங்கள் என்னென்ன விடயத்திற்காக போராடினார்களோ, தாங்கள் என்னென்ன விடயத்திற்காக மக்களோடு நிற்பதாக காட்டிக்கொண்டார்களோ அத்தனைக்கும் எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்களை என்பிபியினர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று வெறும் ஆறே மாத காலத்தில் அவர்களுக்கு ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சரிவு இன்னும் மோசமான நிலையை இவரை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாங்கள் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். N P P போன்ற முற்போக்கு கருத்துக்களை கூறி இடதுசாரிய போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி செய்யக்கூடிய வேலை என்பது பாரிய வேலையாக இருக்கின்றது. பாரிய வேலை திட்டங்களும் பாரிய மாற்றங்களையும் நோக்கி நகர வேண்டிய ஒரு கட்சி குறுகிய வட்டத்திலே சுற்றி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களை பொறுத்தவரையில் நாங்களே ஒரு எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும், சிறந்த ஒரு எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும் என்ற கோஷத்தோடு தான் பாராளுமன்ற தேர்தலில் இருந்தோம். ஏனென்றால் இந்த கட்சி ஆட்சி செய்ய வேண்டும், அந்த கட்சியினுடைய ஆட்சியை சரிப்படுத்த வேண்டிய ஒரு செயற்பாட்டிலே நாம் ஈடுபட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் தான் நாம் இந்த ஒவ்வொரு தேர்தலிலும் நின்றிருக்கின்றோம். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு தடவையிலும் ஆட்சிகளை கவிழ்ப்பது எங்களுடைய வேலை அல்ல. ஆட்சிகளை கவிழ்ப்பதோ ஆட்சிகளுக்கு எதிராக போராட்டங்களை மேற்கொள்வதோ அல்ல. சரியான ஒரு மக்களுக்கான ஆட்சி, சரியான நேர்மையான பொறிமுறை மாற்றத்திற்கான ஒரு அடித்தளம் இடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த எதிர்பார்ப்புகள் நொறுங்கிக் கொண்டே செல்கின்றது. இந்த சரிவை என்பிபியினர் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கான ஒரு அரசியலை செய்வதற்கான முனைப்பை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மக்களும் நாங்களும் விரும்பாத ஒரு மோசமான கட்சி மீண்டும் இந்த ஆட்சிக்கு வரக்கூடிய சூழ்நிலையை இவர்களை ஏற்படுத்தி விடுவார்கள் என்ற பயம் எங்களுக்கு இருக்கின்றது என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.